Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சைவ நெத்திலி மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் நெத்திலி மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு வாழைப்பூ எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இந்த பகுதி, இதில் ஒரு அழுத்தமாக உள்ள இந்த நரம்பு மாதிரி உள்ள பகுதியையும் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தூளில் வந்து நான் மஞ்சள் தூளும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் மஞ்சள் தூள் தனியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லித்தூள் சேர்த்தாச்சு. இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி பீஸில் ஒரு 4-5 பீஸ் மட்டும் நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துடலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதாவது நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி விட்டுக்கணும். இதை அப்படியே ஒரு டம்ளரில் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நம்ம ஊற்றி வச்ச அந்த டம்ளரில் நம்ம கடலை மாவு இதெல்லாம் ஊற்றி வச்சோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு வாழைப்பூவாக எடுத்து நல்லா நனைச்சி இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளரில் ஊற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு டிப் பண்ணி போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தனித்தனியாக போட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். குறைஞ்சது ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வேக வைக்கணும் எண்ணெயில். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற வாழைப்பூவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே பொரிச்சது கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றோட ஒன்று பொரிச்சு எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். நான் வாழைப்பூ பொரிச்ச எண்ணெயிலேருந்து தான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ இதிலையே 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு உடம்பும் சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்பு வந்து நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். இப்போ பொடியாக நறுக்குனா வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதிலையே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா தோல் உரிச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மசாலாவெல்லாம் நல்லா வதங்கணுங்க. நான் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ புளிக்கரைச்சல் சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு கொதிக்கட்டும்.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச வாழைப்பூ சேர்த்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும், உங்களுக்கு சைவ மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் போட்டு கொதிக்க விடக்கூடாது, 2 நிமிஷம்தான் கொதிக்கணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்பு கொதித்து 2 நிமிஷம் கொதித்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.